தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடையும் பொழுது மந்தார மலையை மத்தாக்கி வாசுகி பாம்பை நாணாக்கி பாற்கடலை கடைந்தார்கள். அப்பொழுது அந்த பாற்கடலில் இருந்து ஆலகால விஷம் வெளிவந்தது. மூ உலகையும் அழித்துவிடும் தன்மை கொண்டது அந்த விஷம். அதனால் அந்த விஷத்தை கண்டவுடன் அசுரர்களும் தேவர்களும் பயந்து போகிறார்கள். உலக நன்மைக்காக அந்த விஷத்தை சிவபெருமானே தன்னுடைய வாயில் போட்டுக் கொள்கிறார். இதை கண்டு அதிர்ந்து போன சக்தி தேவி விஷம் சிவபெருமானின் வயிற்றுக்குள் இறங்கிவிடக் கூடாதே என்று இறைவனின் கண்டத்தை, அதாவது தொண்டையை அழித்து பிடித்து கொள்கிறார். இதனால் விஷம் அந்த கண்டத்திலேயே தங்கிவிட்டது. இதனால் இறைவன் நீலகண்டன் என்ற திருப்பெயரை பெற்றிருக்கிறார். அதே போல இறைவனுடைய கண்டத்தில் இருக்கும் விஷத்தை வெளியேற்றுவதற்காக சிவபெருமானின் உச்சி தலையில் தன் கைகளால் தட்டுகிறார் அன்னை பார்வதி. விஷம் வெளியேறக்கூடாது என்று இறைவனுக்கு தெரியாதா என்ன? சரி, அதனால் அதற்கு பதிலாக அந்த வினாடியே சிவபெருமானின் உச்சி தலையிலிருந்து ஒரு சக்தி தேவி உருவாகிறாள். அந்த சக்தி தேவிக்கு உச்சிகாளி அம்மன் என்று பெயர் வைத்தாள் பார்வதி தேவி. சரி, உச்சிகாளி உஜ்ஜயினி மாகாளி என்று சொன்னவுடன் உங்கள் நினைவுக்கு வருவது நாடு ஆறு மாதம் காடு ஆறு மாதம் என்று ஆட்சி புரிந்து வந்த மாவீரன் விக்ரமாதித்தனும் வேதாளமும் தானே. அந்த விக்ரமாதித்த ராஜாவின் குலதெய்வமான உஜ்ஜயினி மாகாளி திருச்சிக்கு வந்தது எப்படி என்பதையும் இப்பொழுது தெரிந்து கொள்வோம். மத்திய பிரதேசம் உஜ்ஜயினியை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்தவர் விக்ரமாதித்த மகாராஜா. காட்டில் ஆறு மாதமும் நாட்டில் ஆறு மாதமும் ஆட்சி செய்வது வழக்கம். இவரது குலதெய்வம் உஜ்ஜயினி மாகாளி. இவளைத்தான் தமிழகத்தில் உச்சினி மாகாளி, உச்சி மாகாளி என்று பெயரிட்டு அழைக்கிறார்கள். ஒரு சமயம் காட்டில் ஆட்சி செய்ய காவிரி கரையில் உள்ள மகாகாளிக்குடி காட்டுக்கு வருகிறார் அந்த விக்ரமாதித்தன். அவர் வழிபட்ட காளி சிலையையும் கையோடு கொண்டு வருகிறார். இங்கே திருச்சிக்கு அருகில் தங்கி பூஜை செய்து கொண்டிருக்கிறார் அந்த காடாக இருந்த பகுதியில். அவர் நாடு திரும்பும் பொழுது தான் வழிபட்ட சிலையை எடுக்க முயல்கிறார். அவரால் எடுக்க முடியவில்லை. அம்பாளை தன்னுடன் வரும்படி எவ்வளவோ கெஞ்சினார். அப்பொழுதும் அவர் முன் தோன்றிய அன்னை காளி இந்த இடத்தில் தனது சக்தி தங்கும் என்று கூறிவிடுகிறாள். அதைத் தொடர்ந்து அம்பாளுக்கு கோவில் கட்டி வழிபாட்டை துவங்கினார்கள். சிவபெருமானும் சக்தியும் எந்தவித வேறுபாடும் இல்லாதவர்கள் என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் அர்த்தநாரீஸ்வர வடிவமும் இங்கு அமைந்தது. திருச்சி சமயபுரம் மாரியம்மன் திருக்கோவிலுக்கு கிழக்கே அரை கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது மகாகாளிக்குடி உஜ்ஜயினி மாகாளியம்மன் திருக்கோவில். இந்த கோவிலும் சமயபுரம் மாரியம்மன் கோவிலின் உப கோவில்தான் என்று சொல்லப்படுகிறது. இந்த கோவிலில் எழுந்தருளியிருக்கும் அம்மன்கள் ஆனந்த சௌபாகிய சுந்தரி மற்றும் உஜ்ஜயினி மாகாளி அம்மன்.
சிவனும் சக்தியும் எந்தவித வேறுபாடும் இல்லாதவர்கள் என்பதை எடுத்துக்காட்டும் வகையில் இந்த ஆலயத்தில் அர்த்தநாரீஸ்வர வடிவம் அமைந்திருக்கிறது. பார்வதி தேவி தனக்கும் சிவனைப் போல பூஜைகள் நடக்க வேண்டும் என்று கேட்டதன் விளைவாக மகாகாளிக்குடியில் அம்பாளுக்குள் சிவன் அடங்கும் விதத்தில் அம்பிகை ஆனந்த சௌபாகிய சுந்தரியாக எழுந்தருளியிருக்கிறாள். பொதுவாக அர்த்தநாரீஸ்வரர் திருக்கோலத்தில் சிவபெருமான் வலதுபுறமும் பார்வதி தேவி இடதுபுறமும் தானே திருக்காட்சி அளிப்பார்கள். ஆனால் இந்த கோவிலில் பார்வதி தேவி வலதுபுறமும் சிவபெருமான் அவருக்கு இடதுபுறத்திலும் எழுந்தருளியிருப்பது தனி சிறப்பு என்று சொல்லப்படுகிறது. ஆனந்த சௌபாகிய சுந்தரிக்கு மூன்றே மூன்று கைகள் உள்ளன. பொதுவாக அம்மனுக்கு இரண்டு அல்லது நான்கு எட்டு என்ற விகிதத்தில்தான் திருக்கரங்கள் இருக்கும். ஆனால் ஒற்றைப்படையாக மூன்று திருக்கரங்கள் உள்ள அம்மன் நான் அறிந்த மட்டில் இந்த ஆலயத்தில் மட்டுமே இருக்கிறாள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. ஒரு கையில் கபாலமும் மற்றொரு கையில் சூலமும் இன்னொரு கையில் தீச்சுடரும் ஏந்தியிருக்கிறாள். அசுரனை வதம் செய்யும் திருக்கோலத்தில் இருந்தாலும் அவளுடைய முகத்தில் சாந்தம் தவழ்கிறது. அன்னை காளி என்று சொன்னவுடன் அவளுடைய கோரைப்பல் தான் நம் நினைவுக்கு வரும். ஆனால் இந்த திருவுருவில் கோரைப்பல் கிடையவே கிடையாது. இந்த தலத்தில் அன்னை காளிக்கு திருக்கோவில் உருவாக காரணமாக இருந்த விக்ரமாதித்தனுக்கும் அவனுடைய வேதாளத்திற்கும் கூட இங்கு தனித்தனியாக திருவுருவ சிலைகள் அமைந்திருக்கிறது. மேலும் விக்ரமாதித்தனுடைய மதியுக மந்திரியான கழுவனுக்கும் சிலைகள் இருப்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. இதுபோல வேதாளத்திற்கு சிலை இருப்பது நான் அறிந்த மட்டில் எந்த ஆலயத்திலுமே கிடையாது. பௌர்ணமி, அஷ்டமி, அமாவாசை ஆகிய தினங்களில் இங்குள்ள சக்தி தீர்த்தத்தில் குளித்து உஜ்ஜயினி காளியம்மனை வழிபட்டால் தீராத நோய்களெல்லாம் தீர்ந்து விடுகிறது என்று சொல்கிறார்கள் ஏராளமான பக்தர்கள். மேலும் செவ்வாய், வெள்ளி ஆகிய தினங்களில் உஜ்ஜயினி காளியம்மனை வழிபட்டு வந்தால் நினைத்த காரியங்கள் கைகூடும் என்றும் சொல்லப்படுகிறது. அஷ்டமி நாளில் தொடர்ந்து அர்ச்சனை செய்து வழிபட்டு மேன்மையடைந்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம். இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் இந்த வருடம் ஜனவரி மாதம் இறுதியில் நடைபெற்றது. அதன் பிறகு நாற்பத்தெட்டு நாட்கள் மண்டாலாபிஷேக பூஜையும் சிறப்பாக நடைபெற்று இறுதியாக சண்டி ஹோமம் கடந்த மார்ச் மாதம் பதினாறாம் தேதி சிறப்பாக நடைபெற்றது. அன்று சண்டி ஹோமம் வேள்வி தீயில் மகா காளியம்மன் தோன்றியது. அந்த பூஜையில் பங்கேற்ற பக்தர்கள் அனைவரையும் பரவசத்தில் ஆழ்த்தியது. உமைக்கு இடப்பக்கம் இடமளித்த ஈசன் தேவியின் எண்ணமறிந்து தன்னிடத்தை விட்டு இடப்பக்கம் இணைந்து முக்கை சக்தியின் பெருமை உயர்த்திய மகா காளி குடி கொடிய சூரரை அழிக்க உருவம் எடுத்திருந்தாலும் புன்னகை பொங்கும் மலர் முகத்துடன் சிவனையும் தன்னுள் அடக்கிய உஜ்ஜயினி மகா காளி. மகாராஜன் விக்ரமாதித்தன் தன்னுடன் கொண்டு வந்த சக்தியின் எண்ணப்படி மனமின்றி இங்கேயே விட்டு சென்ற தெய்வ தலத்தின் சிறப்புகளை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.